அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. உங்கள் வீட்டில் இந்த உருளி வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னா கட்டாயமாக பாருங்க அப்படிங்கிறது தலைப்பு. உருளி வைத்திருக்கவில்லை என்றாலும் பாருங்கள், ஏன்னா இதில் ரொம்ப முக்கியம். இது நேர்மறை ஆற்றல்களை வீட்டிற்கு ஈர்த்து கொடுக்கும். எதிர்மறை எண்ணங்களோடு யாராவது வீட்டுக்குள்ளே வந்தால் அவங்க எண்ணங்களை எல்லாம் உட்கிரகித்து கொள்ளும், நம்மளை பாதிக்காத வகையில் அது பாதுகாத்து வரும். அப்படிங்கிறனால தான் இந்த உருளி பயன்பாடு அப்படிங்கிறது பொதுவாக எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். எல்லா இடங்கள் அப்படின்னா பெரிய பெரிய ஹோட்டலாக இருக்கலாம், அல்லது ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, இன்னும் பெரிய இடங்களுக்கெல்லாம் போகும்போது அங்கே ஹாலில் அல்லது ரிசப்ஷனில் இந்த மாதிரி இடத்துலையே இதெல்லாம் வைத்திருப்பார்கள். அது ஏதோ அலங்காரத்திற்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அப்படி கிடையாது. எதிர்மறை சக்திகள் தாக்காமல் இருப்பதற்காக அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம் உண்டு. இப்போ இந்த உருளியோட பயன்பாடு, அதை என்ன மெட்டலில் வைக்கணும், அதே போல் அதுக்குள்ளே என்னெல்லாம் போட்டு வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். பொறுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். இந்த உருளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மண்ணில் செஞ்சுருப்பாங்க, கண்ணாடியில் செஞ்சுருப்பாங்க, ஐம்பொன்னில் செய்வாங்க, பித்தளை பெரும்பாலும் எல்லார் வீட்டிலையும் பயன்படுத்தக்கூடியது, வெள்ளியில் செய்வாங்க, சில பேர் தங்கத்தில் கூட வச்சுருப்பாங்க. அவரவர்கள் வசதிக்கு ஏற்றாற் போல இதை பயன்படுத்தலாம். பொதுவாக வந்துட்டு இந்த எவர் சில்வர் பாத்திரங்களில் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா அது இரும்பு அப்படிங்கிறதுனால அதை வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஐதீகமாக உண்டு. இப்போ மேற் சொன்ன உலோகங்களை நம்ம எதை தேர்ந்தெடுத்துக்கலாம்னா எதை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். எல்லோராலும் வாங்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடியது இந்த மண் உருளி அப்படிங்கிறது, மட்பாண்ட உருளி. அதை நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கு ஆற்றல் எப்பொழுதுமே கொஞ்சம் அதிகம் தான். நம்ம அகல் விளக்கு சொல்கிற மாதிரி மண்ணில் இருக்கிற உருளிக்கும் ஆற்றல் அதிகம்தான். அந்த உருளியை வாங்கிட்டு நம்ம எங்கே வைக்கலாம்? வீட்டில் ஹாலில் வைக்கிறதுனாலும் வைக்கலாம், வீட்டுக்கு வெளியே வைக்கிறதுனாலும் வைக்கலாம். குறிப்பாக சொல்லப்போனால் வீட்டுக்குள்ளே வடகிழக்கு மூலை இருக்கும் இல்லையா, ஈசானிய மூலை, அந்த இடத்துல வைக்கிறதும் ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அந்த வடகிழக்கு திசை அப்படிங்கிறது தெய்வங்களை வழிபடுவதற்கு உகந்த திசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தெய்வங்களை கூட வச்சு நம்ம வழிபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ஆற்றலாக இருக்கும் அந்த இடம். சுத்தமாக வச்சுக்கணும்னு அந்த இடத்த சொல்லுவாங்க இல்லையா? அதனால் அந்த இடத்த சுத்தப்படுத்திட்டு அந்த உருளியை வைக்கலாம். உருளியை நேராக கீழே வைக்காதீங்க, ஒரு மனை மாதிரி வச்சு அதுக்கு மேலே வைக்கிறது. ஏன்னா அதுக்குன்னே ஸ்டாண்டு இருக்குது, அந்த மாதிரி வாங்கி கூட நீங்கள் வச்சு வைக்கலாம். இந்த உருளியில் இருக்கக்கூடிய தண்ணியை தினமும் மாற்றணும், ரொம்ப முக்கியம் தான். சில பேர் 10 நாள், ஒரு வாரம், 3 நாளைக்கு ஒரு தடவை அப்படிம்பாங்க. பூக்களை கூட நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கலாமே தவிர தண்ணீரை அடிக்கடி மாற்றிவிட வேண்டும். ஏன்னா அந்த தண்ணீருக்கான ஆற்றல் தான் பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த எதிர்மறை சக்திகளை எல்லாம் ஈர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம். வீட்டுக்குள்ளே யாராச்சும் வர்றாங்க, ஒரு தீய எண்ணத்தோடு வர்றாங்க அல்லது கண் திருஷ்டி படும் வகையில் ஏதாச்சும் நினச்சிக்கிட்டு வராங்கன்னா அதையெல்லாம் தன்னகத்தை ஈர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அந்த தண்ணீருக்கு உண்டு. அதனால் அது வடகிழக்கு திசையில் வைக்கிறதும் ரொம்ப சிறப்பு. இப்போ ரோஜா பூ போடுவாங்க. அதே போல் வாசனையான மலர்கள், மல்லிகை இருந்தாலும் போடலாம், காகித பூ சில பேர் போட்டு வைப்பாங்க. இந்த மாதிரி என்ன வகையான மலர்கள் கிடைக்குதோ அதை எல்லாமே பயன்படுத்தலாம், தவறே கிடையாது. ஆனால் வாசனையான மலர்களாக பார்த்து கொள்ள வேண்டும். காம்பு இருக்கிறது மாதிரி பார்த்துக்கணும். காம்பு உடைஞ்சது, இந்த இதழை பிச்சு போடுறது அப்படிலாம் முழு பூவாக இருப்பது ரொம்ப சிறப்பு. இன்னும் சில அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு சின்ன ஸ்டாண்டு மாதிரி வச்சு அங்கே விளக்கு ஏற்றுவாங்க. ரொம்ப அருமையான விஷயம். எது உருளிக்குள்ளேயே விளக்கு ஏற்ற அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அப்படியே இல்லைன்னா கூட பக்கத்தில் ஒரு விளக்கை வைத்து நம்ம அந்த இடத்துல விளக்கு ஏற்றலாம் காலை நேரத்தில். ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா எல்லாருமே உருளி வைக்கிறாங்க, அதுக்கு பக்கத்தில் சின்ன அகல் விளக்காவது ஒன்று ஏற்றணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை மறந்துட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லப்படுறது. இப்போ இந்த உருளியில் பூக்கள் போடுறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாசனை திரவியங்களை அதில் கலப்பார்கள், நல்ல மனம் வரணுன்ட்டு. சில பேர் ஜவ்வாது கலப்பாங்க. ரொம்ப முக்கியமாக பண்ண வேண்டியது வெட்டி வேர் இருக்கும். வெட்டி வேர் வந்துட்டு வாங்கி வச்சுட்டு ஒரு சின்ன வேரை உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப வாசத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொன்று அது மருத்துவ குணமெல்லாம் உண்டு அதுக்கு, வெட்டி வேருக்கு. அந்த மாதிரி அந்த வெட்டி வேர் பயன்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னும் அந்த எதிர்மறை ஆற்றல்களை இன்னும் ஈர்த்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா ஒரு எலுமிச்சம் பழத்தை அதுக்குள்ளே போட்டு வைக்கலாம், மறைவாக உள்ளே இருக்கும். இப்போ இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக வீட்டில் ஒரு நல்ல அதிர்வுகள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இந்த செல்வ வளம் அப்படிங்கிறது குன்றாமல் இருக்கும் வீட்டில். இப்போ இது இந்த உருளி பயன்பாடு. சில பேர் என்னால் முடியல, ஆனால் வீட்டுக்கு வந்து எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் வரக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னா ஒரு சின்ன பாத்திரம், கண்ணாடியை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, தவறு கிடையாது. கண்ணாடி பாத்திரம், கண்ணாடியில் டம்ளர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அதில் முழுக்க கல்லுப்பு, அது நிறைய கல்லுப்பு போட்டு அதே வடகிழக்கு திசையில் வைக்கலாம். யாரு கண்ணுக்கும் தெரியாமல் இருக்க மாதிரி வச்சுக்கலாம். ஒன்று சோஃபா இருக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. ஏதாவது மறைவான இடங்கள்ல அந்த மாதிரி அந்த கல்லுப்பை வைக்கலாம். அது வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை அதை எடுத்து உங்கள் வாஷ் பேஷனில் கரைச்சி விட்டுருங்க. நம்ம கைப்படாமல் கரைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க பெரும்பாலும். ஏன்னா அது கெட்ட அதிர்வுகளை எல்லாம் உள்வாங்கி இருக்கும். அதனால் அதை நம்ம கைப்படாமல் அந்த வாஷ் பேஷனில் கழுவி விட்டுறது நல்லது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க. இப்போ இந்த உருளியில் வைக்கிற தண்ணியை அதே வாஷ் பேஷனில் தான் ஊற்றணும். புது தண்ணி நம்ம தினமும் காலையில் பிடிச்சி வச்சு அந்த பூக்களை வச்சுக்கலாம். பூக்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது அப்படிங்கும் போது அதை அடுத்த நாளுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் ரொம்ப அழுகிடக்கூடாது, ரொம்ப வாடிடக்கூடாது அதில் வைக்கிற பூ. அதை மட்டும் பார்த்துக்குங்க. பார்க்கும்போது மங்களகரமாக இருக்கணும்.
இந்த விஷயத்தை நம்ம பண்ணிக்கிட்டே வர்றோம் அப்படின்னா வீட்டில் ஒரு நல்ல அதிர்வு உண்டாவதையும் வீட்டில் இருக்கவங்களோட உடல் நலம் வந்துட்டு மேம்படுவதையும் நம்மால் கண்ணார காண முடியும். இதெல்லாம் சொல்லப்போனால் உளவியல் ரீதியான விஷயங்கள். ஒரு அழகான விஷயத்தை நம்ம பார்க்குறோம், ரொம்ப மனமான ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னா மனம் ஆனந்தமாக இருக்கும், அவ்வளோதான். மனசு ஆனந்தமாக இருந்தது அப்படின்னா எல்லாமே நல்லதாக நடக்கும், எல்லாமே நல்லதாக நடக்கும். கடின உழைப்பு இருக்குது, மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா எல்லா நல்லவைகளும் நம்மை தேடி வரும். அதில் எந்த மாற்று கருத்துமே கொள்ளாதீங்க. இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். அப்படி மாற்றம்